Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo பார்க்கும்போது தர்ஷிகா நீ வேற லெவல் சம்பவம் பண்ணிட்ட, சூப்பர் மாசு கெத்து அப்படின்னு சொல்ற அளவுக்கு தர்ஷிகா வந்து ஜாக்லின் சௌந்தர்யா ரெண்டு பேரையும் பொளந்து கட்டுறாங்க. அதாவது முதல் promo வை பொறுத்தளவுல டெவிலா இருந்தாலும் நாங்கெல்லாம் ஏஞ்சல், நாங்கெல்லாம் நல்ல உளம் படைத்தவங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே நல்லவர்களா ஜாக்லினும் சௌந்தர்யாவும் நடிச்சுட்டு இருக்காங்க. இவங்களோட நாடகத்தை பார்த்து ஏமாறுறதுக்கு மக்கள் யாரும் முட்டாள் கிடையாது. அவங்களோட PR team வேணா பாத்தீங்களா ஜாக்லின் சௌந்தர்யா ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருக்குது, ரொம்பவே நல்லவங்கப்பா அப்படிங்கிற மாதிரி பாராட்டுவானுங்க. ஆனா பாக்குற நம்மளை பொறுத்தளவுல முதல் வாரத்துல இருந்து பாத்துட்டு இருக்கோம், ரெண்டு பேருமே சிறந்த நாடகக்காரிகள், தேவைகளுக்காக மத்தவங்களை பயன்படுத்துற பச்சோந்திகள். அந்த வகையில இந்த டாஸ்க்ல ரொம்பவே நல்லவர்களா நடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா ஜாக்லின் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல தர்ஷிகா வந்து பொளந்து கட்டுறாங்க. அதாவது இந்த டாஸ்க்ல நீ டெவிலா இருக்கணும், டெவிலா இருந்தா டெவிலா இரு, சைலண்டா இருக்கிறதுனால நீ எல்லாம் ஒன்னும் நல்லவளாயிர மாட்ட அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் பேசுறாங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல சும்மா இருப்பாங்களா? வாயை திறந்தா கலீஜு தானே, வார்த்தைகளை விடுறாங்க. சீ நீ போடி அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அப்படி பேசாத அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா வந்து கண்டிக்கிறாங்க. அப்படி தாண்டி பேசுவேன், என்னடி பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் வரிஞ்சு கட்டிட்டு வர்றாங்க. உடனே ஜாக்லினுக்கு சொம்பு தூக்கிட்டு சௌந்தர்யாவும் பொங்குறாங்க. அந்த இடத்துல தர்ஷிகா சொல்றாங்க, உன் ஃப்ரெண்டு தாண்டி முதல்ல வாயை விட்டா அவகிட்ட போய் சொல்லுடி, என்கிட்ட வரிஞ்சுக்கிட்டு வர்ற அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல தர்ஷிகா பேசுறாங்க. உடனே சௌந்தர்யா வந்து நீ எதுக்காக பதில் பேசுற, நீ அமைதியா இரு அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகாவை அமைதிப்படுத்துறாங்க. ஜாக்லின் வந்து திரும்ப திரும்ப கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த இடத்துல தர்ஷிகா வந்து சீ போடின்னு சொல்றதுக்கு இது ஒண்ணும் உங்க அப்பன் வீடு கிடையாது, இது Bigg Boss வீடு, என்ன நீ அப்படி சொல்றதுக்கு உனக்கு எந்த அதிகாரமும் இல்ல அப்படிங்கிற மாதிரி செருப்ப சாணியில முக்கி ஜாக்லினுக்கு சரியான அடி கொடுக்குறாங்க. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து தர்ஷிகாவுக்கு அறிவு இல்ல, பைத்தியம் அப்படிங்கிற மாதிரி பல வார்த்தைகள் பேசுறாங்க. வார்த்தையை பார்த்து பேசு அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா கண்டிக்கிறாங்க. நான் அப்படி தாண்டி பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் பேசுறாங்க. உடனே சௌந்தர்யாவை பொறுத்தளவுல தர்ஷிகாவை அடிக்க பாயிறாங்க. நீ எப்படி ஜாக்லின் அப்பாவை பத்தி எல்லாம் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனையை வேற மாதிரி ட்விஸ்ட் பண்ணி கொண்டு போறாங்க. தர்ஷிகா அந்த இடத்துல ஓப்பனா சொல்றாங்க, ஏமா ஜாக்லினுக்கு மட்டும் அப்பா இல்லாம இல்ல, எனக்கும் அப்பா இல்லாம தான் இருக்கிறாங்க, நான் அவங்க அப்பாவெல்லாம் மீன் பண்ணல, இது என்ன உன் வீடா அப்படிங்கிற மாதிரி தான் மீன் பண்ண, நீ பொங்கிட்டு வராத அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா சரியான செருப்படி கொடுக்குறாங்க. அதாவது இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல ஜாக்லின் சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேரும் டெவிலா இருக்கிறாம ரொம்பவே நல்லவங்களா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து கடுப்பான தர்ஷிகா வந்து நீ ரொம்பவே நல்லவளா நடிக்காத, உன்னோட ரியல் ஃபேஸ் எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி தாறு மாறா கிழிச்சு எடுக்கிறாங்க. உண்மையாவே இதுவரையா நான் தர்ஷிகாவை பாராட்டி ஒரு வீடியோவும் பேசுனது கிடையாது. ஆனா இந்த promo வை பார்க்கும்போது தர்ஷிகாவை பாராட்டாம இருக்கவே முடியலங்க. இந்த Bigg Boss வீட்ல ஜாக்லினா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் இவங்க ரெண்டு பேரும் படு கேவலமான ஒரு நாடகத்தை அரங்கேத்திக்கிட்டு இருக்காங்க. தாங்க தான் நல்லவங்க, மத்தவங்க எல்லாருமே கேவலமானவங்க அப்படிங்கிற மாதிரி நிரூபிக்கிறதுக்காக பல எச்ச வேலைகளை ஜாக்லின் சௌந்தர்யா ரெண்டு பேருமே சேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரோட முகத்திரையையும் இந்த இடத்துல தர்ஷிகா கிழிச்செறிஞ்சிருக்காங்க. ஒரு ஆண் வந்து கையை தூக்கிட்டு போனா உடனே ரெட் கார்டு கொடுக்கணும்னு குதிக்கிறீங்களாடா. இப்ப தர்ஷிகா அடிக்கிறதுக்கு சௌந்தர்யா கையை ஓங்கிட்டு போறாங்க. சௌந்தர்யாவுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பொங்கிட்டு வாங்கடா.
அவளை பொறுத்தளவுல இவ்வளவு நாள் Bigg Boss வீட்டுக்குள்ள என்னத்தை கிழிச்சுக்கிட்டு இருக்கா? அவளோட பாடி லாங்குவேஜை வச்சுக்கிட்டு மத்தவங்களை இரிட்டேட் பண்றதா இருக்கட்டும், டார்கெட் பண்றதா இருக்கட்டும், இல்லனா அடுத்தவங்களை ட்ரிகர் பண்றதா இருக்கட்டும், இப்படிப்பட்ட கேவலமான மார்க்கிங் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கா. மத்தபடி விளையாண்ட எல்லா டாஸ்க்லயும் ஜீரோ தான். டாஸ்க் விளையாட தெரியாது, பெர்ஃபார்ம் பண்ண தெரியாது, பேச தெரியாது, டாஸ்க் லெட்டர் வாசிக்க கூட தெரியாது. இவ்வளவு ஒஸ்டான எந்த தகுதியுமே இல்லாத போட்டியாளருக்கு எப்படி ஆதரவு வருது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சௌந்தர்யா, ஜாக்லின் இந்த ரெண்டு பேரோட ஆட்டிடியூட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவங்களுக்கு தரமான செருப்படி கொடுத்த தர்ஷிகாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.